இந்த திருநெல்வேலி மேட்டரை பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் கவின் பார்த்தீங்கன்னா அந்த தகப்பனுக்கு ஒரு பிரசன்ட் கூட தாய்க்கும் தகப்பனுக்கும் தொடர்பு இல்லை. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கவங்கள எல்லாரும் நிர்பந்தப்படுத்தி சேர்க்காங்க, நிர்பந்தப்படுத்தி சேர்க்காங்க. அப்போ இது என்ன? அப்போ இப்போ இது வரைக்கும் நடந்த கொலைகள்லாம் வட மாவட்டத்தில் நடந்தது, சென்னையில் நடந்தது, தென் மாவட்டத்தில் எல்லா இதுக்கும் தாய் தகப்பனை சேர்க்க சொல்லுமா? ஆ எத்தனை மர்டர் நடந்திருக்கு. அப்போ இழுச்சவாயன் யார்? முக்குலத்தோர். அப்போ தேவமார கேட்க நாதி கிடையாது, எவனும் கூட மாட்டான், ஒன்று செய்ய ஒன்று ஒன்று கூட மாட்டான், போராட்டம் நடத்த மாட்டான் அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் சேர்த்துட்டியே. அப்போ எங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நிம்மதியே வேலை பார்க்க முடியலங்க. இன்னைக்கு எங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க முக்குலத்தோர் உண்மையிலே அரசு துறையில் உள்ளவங்கள நீங்கள் போய் பேட்டி எடுங்க, ரகசிய பேட்டியோட எடுத்தால் கூட நீங்கள் வந்து கேட்டால் கூட சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் அரசு உத்தியோகத்தில் உள்ளவங்க உயர் அதிகாரி கூட வேலை பார்க்க முடியல. இப்படி அவங்களுக்கு பய அப்படி பயப்பட வைக்கிறானுங்க. உடனே சா அவன் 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 என்ன சாதி, டிஎஸ்பியா என்ன சாதி, இன்ஸ்பெக்டரா என்ன சாதி, ஓ தேவமாரா ரைட், அப்போ ஐயா இவன் வந்து எல்லாம் இந்த மாதிரி சாதி சொல்லி என்ன திட்டுனா இப்படி பணி செய்ய விடாம பண்றானுங்க.
புரியுது.
அப்போ இது எங்கே போய் இது வந்து எங்கே போய் இப்படி அப்படி நாங்கள் நினைச்சா அப்போ நாங்களும் தெற்க உள்ள தேவமாரும் ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து முக்குளத்தோடு சேர்ந்து செஞ்சா அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து பணி செய்ய முடியுமா யாரும்? ஆ டெய்லி குற்றம் சாட்டுனா இவன் சாதி சொல்லி இது வந்து பேசினா இது பண்ணான்னு சொன்னா வந்து நடத்த முடியுமா? அரசாங்கம் நடத்த முடியுமா? அப்போ அவங்கள கட்டுப்படுத்தணும்.